அண்ணாச்சி இருக்கார்ல, இமான் அண்ணாச்சி, அவர் தான் அண்ணாச்சி. இது வந்து அன்னாசி. நல்லது. ஒரு கிலோ வந்து 80 ரூபா எங்கள் ஊரில். எத்தனை இருக்குது. இதை வச்சு நான் ஒரு ஃப்ரூட்ஸ் கடை ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, பிச்சுக்கிட்டு போகும் வியாபாரம். அந்த சீசனில் நல்லா இதை கட் பண்ணி இதில் வந்து மிளகுத்தூள் பெப்பரெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கு வச்சா பிச்சுக்கிறோம்ல. என்ன எல்லாத்தையுமே வியாபார நோக்கமாகவே பார்க்குறோம். எனக்கு பூஸ்ட் வேணுமா? பூஸ்ட் இல்லைம்மா. என்ன தெரியுமா இருக்குது? டீ இருக்குது, கோல்டு கப்பு டீ இருக்குது, அப்புறம் சன்ரைஸ் காப்பி தூள் இருக்குது, அவ்வளோதான். அதுவும் பால் பவுடரில் தான் நான் டீ போட போகிறேன். பால் பாக்கெட்டுங்களை அமுல் ஸ்ப்ரே வேணுன்னா சொல்லுங்கப்பா. சகோ எனக்கு பூஸ்ட் வேணும். பூஸ்ட்டு நாளைக்கு வாங்க லைவுக்கு. பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, போன்விட்டா எல்லாம் வாங்கி வரிசையாக கலக்கி கொடுத்துருவோம். ஆமாம், ஃப்ரூட்ஸு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸு. அடேங்கப்பா, பாதி எடுத்துக்கோங்க. அதுக்கு உங்கள் பேர் என்ன? ரீமா சிஸ்டருக்கு. எனக்கு சகோ ஏதோ போட்டு கொடுங்க குடிக்கிறேன். அதுக்காக மாட்டு தண்ணி எல்லாம் கொடுக்கக்கூடாது, ஓகேவா? அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் யாராவது போட்டு கொடுப்பாங்களா? வந்திருக்கு விருந்தாடி. அது எப்படி அப்படி மாட்டு தண்ணியை போட்டு கொடுப்பாங்களா? அப்படிலாம் பண்ண மாட்டோம். நல்லா குடிக்கிற மாதிரி டேஸ்ட்டாக சர்க்கரை எல்லாம் போட்டு தான் கொடுப்போம். கவலைப்படாதீங்க. நான் குடிச்சிட்டு உயிரோட இருந்தேன்னா போட்டு தரேன். அத்தி என்ன இப்படி வருது வாயில?
நான் அப்படி அடுப்படிக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிட்டு இருக்கேன். என்ன எல்லாருமே ஊதா ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. ஹேமா சிஸ்டர் வாங்க, வருக, வணக்கம். ஆமாம், டுடே நைட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்க்க போகிறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. எனக்கு உங்களுக்கும் தான். வாங்க வாங்க ஹேமா சிஸ்டர் வாங்க. எனக்கு ஆ ஹார்லிக்ஸா கொடுத்துருவோம். என்ன டின்னர் ராஜி மேடம்? சகோ, ஒட்டகப்பாலில் நீங்கள் டீ போடுவீங்களா? இல்லை இல்லை, ஒட்டகப்பாலா? அதெல்லாம் வந்து குவைத்தில் தான் போடுவாங்க. அதாவது நம்ம வடிவேலுக்கு மட்டும்தான் ஒட்டகப்பாலில் டீ போட்டு கொடுப்பாங்க. தோசையும் தக்காளி சட்னி. தோசையும் தக்காளி சட்னியும். என்னப்பா கடைசியில் நம்மளை கலாய்க்கிறாங்க. சூப்பர் சொல்கிறாங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்துட்டு வாங்க. இங்கேயும் ஏதோ திருவிழா நடக்குது. சகோ சாப்பிட போகிறீங்களா இல்லை டீ போட்டு?